நமக்கும் பாகிஸ்தானுக்கும் எவ்வளோ பெரிய பிரச்சனை போய்கிட்டு இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். அதாவது பார்த்தீங்கன்னா இது ஒரு போராக கூட நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏன் சொல்கிறேன்னு தெரியுமா? இந்த காஷ்மீரில் நடந்த டெரரிசம் நான் உங்களுக்கு இதுக்கு முன்னாடியே சொல்லியிருக்கேன். அதில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இந்தியா என்ன பண்ணியிருக்காங்கன்னா பாகிஸ்தானுக்காக சிந்து நதியை பார்த்தீங்கன்னா கைவிட்டிருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா சிந்து நதி அவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா அனுப்பியிருந்தா சொல்லப்பட்டிருந்தது. இதை பார்த்தீங்கன்னா இதோட நிறுத்திக்கலான்னு பார்த்தீங்கன்னா ஒப்பந்தத்தை கை முடி முடிச்சுக்கிட்டாங்கன்னு சொல்லலாம். அதே மாதிரி பாகிஸ்தான் பார்த்தீங்கன்னா இந்தியா கூட இருந்த உறவை சிம்லா இந்த மாதிரி ஒரு உறவை பார்த்தீங்கன்னா நாங்களும் கட் பண்ணிக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானும் சொல்லியிருக்காங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் இடையில் என்னென்ன நடக்க போகுதுன்னு தெரியல. இது இப்போ வரைக்கும் என்ன நடந்துக்கிட்டு இருக்குன்னு நான் உங்களுக்காக சொல்ல போகிறேன். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு வீடியோ பிடிச்சா லைக்கை கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாரையும் ஷேர் பண்ணுறேங்க. ஸோ இந்த மாதிரி இன்ஃபர்மேஷனை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா எல்லாருமே அலர்ட்டாக இருக்கணும். ஏன்னா நமக்கும் பாகிஸ்தானுக்கும் ஏற்கனவே எதிரித்தனமான ஒரு கோபம் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. ஸோ இது இன்னும் பார்த்தீங்கன்னா வளர்ந்துக்கிட்டே இருக்குது. இது இந்த மாதிரி முப்பது பேரை பார்த்தீங்கன்னா கொன்று இருக்கானுங்க. ஸோ இதை பற்றி என்ன நடந்திருக்குன்னு நம்ம முழுசாக பேசலாம். உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், ஜம்மு காஷ்மீரில் பார்த்தீங்கன்னா பாகல்காமில் பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரவாதம் நடந்தது. அதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருபத்தி ஏழு டு முப்பது பேர் பார்த்தீங்கன்னா இறந்துருப்பாங்க, உயிரை விட்டுருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை, ஆனாலும் அவங்க உயிரை விட்டு இருப்பாங்க. இது முக்கியமான காரணம் பாகிஸ்தானாக இருக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குன்னா இந்தியாவில் பல பேர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதனால் என்ன நடந்ததுன்னா இந்தியா டு பாகிஸ்தானுக்கு போகிற அந்த வீசா பார்த்தீங்கன்னா கேன்சல் பண்ணிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் நான் சிந்து நதி நீரையும் பார்த்தீங்கன்னா ஒப்பந்தத்தையும் ரத்து செஞ்சுட்டாங்க. ஸோ இன்னும் என்னென்ன நடக்க போகுதுன்னு நான் இன்னும் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ சிம்லா ஒப்பந்தம் ரத்து செய்தது பாகிஸ்தான். ஸோ நம்மளுடைய இந்தியா பார்த்தீங்கன்னா ஸோ சிந்து நதிநீரை நாங்கள் உங்களுக்கு தர மாட்டோம்னு பார்த்தீங்கன்னா ரத்து செஞ்சதால் பாகிஸ்தான் பார்த்தீங்கன்னா செம்ம கோவத்தில் இருந்துக்கிறானுங்க பொழுது. அதனால் என்ன பண்ணிட்டாங்கன்னா நாங்கள் உங்கள் கூட இருக்கிற உறவு சிம்லா ஒப்பந்தத்தை பார்த்தீங்கன்னா நாங்களும் ரத்து செஞ்சுக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் வெளிப்படையாக சொல்லியிருக்காங்க. இதனால் என்ன ஆபத்து வருமாடான்னு கேட்டிங்கன்னா நம்மளுடைய எல்லைக்குள்ளே பாகிஸ்தான் ஸ்டார்டிங் வர வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஸோ எல்லைக்குள்ளே பாதுகாப்பு ஜாக்கிரதையாக இருக்குமாறு போர்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. ஏன்னா இவனுங்க சு பாகிஸ்தான் சும்மா இருக்க மாட்டானுங்க. இந்த மாதிரி சம்பவத்தை பண்ணியிருக்கானுங்க பாகிஸ்தான் கன்ஃபார்ம் பண்ணுற மாதிரி அவனுங்களே ஒரு க்ளூ கொடுத்துருக்கானுங்க. ஓகே, சிம்லா ஒப்பந்தம்னா என்னென்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாவது வருஷம் பார்த்தீங்கன்னா ஸோ பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு உறவு ஏற்படுத்தலான்னு பார்த்தீங்கன்னா முடிவு பண்ணியிருப்பாங்க. ஸோ அப்போ ஆரம்பித்த இந்த ஒரு ஒப்பந்தம் தான் சிம்லா ஒப்பந்தம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாவது வருஷம் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஒப்பந்தத்தை இந்தியாவுக்காக இருந்த ஸோ பிரதமரான இந்திரா காந்தி இவங்க பார்த்தீங்கன்னா ஆரம்பித்து வச்சுருப்பாங்க. சரி, பாகிஸ்தானுக்கு வச்சுருந்தீங்கன்னா சுல்பிகர் அலி பூட்டோ இவங்க ரெண்டு பேருக்கும் பார்த்தீங்கன்னா இடையில பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஒப்பந்தத்தை பார்த்தீங்கன்னா ஆரம்பித்து வச்சுருந்தாங்க. இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் பார்த்தீங்கன்னா போர் முடிஞ்சோடனே ஒரு புது கையொப்பை பார்த்தீங்கன்னா ஒப்பம் முடிவு பண்ணியிருந்தாங்க.
அதாவது என்னென்னா, பாகிஸ்தானை பிரிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு முக்கிய நாடான உருவாக்குனாங்க. ஸோ வங்காளதேசம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்னாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் போர் முடிஞ்சிருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா எட்டு மாதம் கழிச்சு பார்த்தீங்கன்னா சிம்லா ஒப்பந்தத்தை பார்த்தீங்கன்னா ஆரம்பிச்சிருக்கிறதா சொல்லப்பட்டிருக்கு. இப்படி சிம்லா ஒப்பந்தத்தில் என்னதாண்டா இருக்குன்னு கேட்டிங்கன்னா பார்த்தீங்கன்னா, ஸோ இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில் உள்ள ஐநாவின் சாசனம் கண்ட்ரோல் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எந்த ஒரு வேறுபாடும் இல்லை, இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் ஒற்றுமையாக தான் இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா இருதரப்பு மக்களும் பார்த்தீங்கன்னா பேசிக்கிட்டு தான் இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா சொல்லியிருப்பாங்க இந்த ஒரு ஒப்பந்தம் மூலம். இதோட சிம்லா மெயின் கான்செப்ட் என்னென்னா, ரெண்டு பேருக்கும் சண்டை வரக்கூடாது, ரெண்டு பேரும் நட்பு மாதிரி தான் இருந்துக்கணும்னு பார்த்தீங்கன்னா ஆரம்பித்த ஒப்பந்தம் இப்போ பார்த்தீங்கன்னா நேற்றோட கைவிடப்பட்டிருக்கு. இனிமேல் என்ன ஆக போகுதுன்னு தெரியல. இப்போ பார்த்தீங்கன்னா சிம்லா ஒப்பந்தத்தை பாகிஸ்தான் கைவிட்டிருக்காங்க. ஸோ இதுக்கு முன்னாடி பார்த்தா ரெண்டு பேருக்கும் பெரிய அளவில் பார்த்தா சமாதானம் நடந்துக்கிட்டே இருந்திருக்கு. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா கைவிட்டிருக்காங்க. சிம்லா ஒப்பந்தம் பார்த்தீங்கன்னா போடப்பட்டு, அதாவது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு பார்த்தீங்கன்னா சியாச்சின் பனிப்பாறை ரெண்டு பேருக்கும் பார்த்தீங்கன்னா மோதல் ஏற்பட்டது. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதில் கார்கில் போர் பார்த்தீங்கன்னா உருவாச்சுன்னு பார்த்தீங்கன்னா பேசப்பட்டு வருது. பாகிஸ்தான் இராணுவம் பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்குள்ளே ஊடுருவறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் வீரர்கள் நம்மளுடைய இந்தியாவுக்குள்ளே வரத்துக்கு கூட வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்ல பேச பேசின்னு இருக்காங்க. இந்த சிம்லா ஒப்பந்தத்தை பாகிஸ்தான் முடிச்சுக்கிட்டாங்க இதோட. இதனால நம்மளுடைய இந்தியாவுக்கு எதனா ஆபத்து வருமாடான்னு கேட்டிங்கன்னா வரத்துக்கு வாய்ப்பு இருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா பாகிஸ்தான் ரத்து செஞ்ச உடனே பாகிஸ்தான் இராணுவம் இந்தியாவுக்குள்ளே வரத்துக்கு, எல்லைக்குள்ளே வரத்துக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வாய்ப்பு இருக்கிறதா பேசப்பட்டு வருது. சிம்லா ஒப்பந்தத்தை பார்த்தீங்கன்னா ரத்து செஞ்சதும் பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் வெளிப்படையாக ஜம்மு காஷ்மீரில் எங்கே வேணாலும் சுற்றலான்னு பார்த்தீங்கன்னா முடிவு பண்ணியிருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா ஜம்மு காஷ்மீரை சொந்தமாக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் பேச்சு அடிப்படுது. ஸோ காஷ்மீர் விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் மூன்றாம் தரப்பு தலையீடுகள். ஸோ எந்த ஒரு நாடுகள்லாம் வர வர போகிறாங்கன்னு தெரியல. ஸோ நம்ம இந்தியா கூட யார் யாரெல்லாம் சப்போர்ட்டுக்கு வருவாங்கன்னு தெரியல. ஸோ அதே மாதிரி பாகிஸ்தானுக்கு யார் யாரெல்லாம் சப்போர்ட் வருவாங்கன்னு தெரியல. ஸோ அது எல்லாத்தையும் நம்ம இன்னொரு வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி சந்திர டாக்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு வீடியோக்கு லைக்கை கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸை ஷேர் பண்ணிட்டு வாங்க. அடுத்த வீடியோவில் வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கான்வர்சேஷனில் சந்திக்கலாம். பாய்.